நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நம்ம கடந்த ஒரு மூணு நாட்களாக பார்த்தீங்கன்னா வீடியோ போட முடியல. அதுக்கு காரணம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பயங்கர இருமல். இப்போ தான் சரியாக இருக்குது. இனிமேல் நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ போடலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வங்கதேசம் வந்து இந்தியாவுடைய காலில் வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இந்தியாவுக்கு எதிராக திருப்பி தெரிஞ்ச முகமது யூனிஸ் வந்து ஒரு முக்கியமான விஷயம் பற்றி சொல்லியிருக்கிறாரு. அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா China வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த போருக்கும் நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எந்த விஷயத்தில் அப்படின்னும் அதே போல் இதை சற்றும் வந்து அமெரிக்கா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ட்ரம்ப்புடைய அடிமடியிலே வந்து கை வச்சிருக்காங்க. இது வந்து அமெரிக்காவுடைய அஸ்திவாரத்திலே விழுந்த அடி அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் வந்து கொஞ்சம் ஆடித்தான் போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் திரும்ப திரும்ப பண்ணிங்கன்னா அது வந்து அன்சப்ஸ்கிரைப் ஆயிரும். அதனால் ஒரு டைம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா போதும். பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம்லாம் பண்ண வேண்டியதில்லை. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். India கூட வந்து நல்ல உறவு வேண்டுமா, இல்லைனா மோதி பார்க்குறீங்களா, எதுவாக இருந்தாலும் சரி தெளிவாக ஒரு முடிவை தெரிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வங்கதேசத்துக்கு வந்து சொன்னார். இது வங்கதேசத்துக்கு வந்து ஒரு வார்னிங்காக பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் நம் நாட்டுடைய காலில் இப்போ வங்கதேசம் விழுந்துட்டாங்க. India கூட நல்ல உறவை வைக்கிறதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக இருக்கும் முகமது யூனிஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் தாய்லாந்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் நடைபெறும் பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டின் போது இந்திய பிரதமர் Modi அவர்களை சந்திச்சு பேச முகமது யூனிஸ் அவர்கள் இருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. முகமது யூனிஸ் வந்து இடைக்கால அரசுடைய தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து நம்முடைய நாட்டுடைய எல்லையில பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பதற்றத்தை வந்து ஏற்படுத்திட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுடைய உளவு பிரிவு அதிகாரிகளை நம்முடைய நாட்டுடைய எல்லை பகுதிக்கு அருகே அழைத்து வந்து விசிட் செய்ய வச்சாரு. அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், பத்திரிகை அதாவது நியூஸ் பேப்பராக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் நம்முடைய நாட்டுக்கு எதிராக ஆதரவாளர்களை வச்சு கருத்து சொல்ல வச்சுட்டு வர்றாரு. இதனால நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது மோசமாக இருக்கு. இந்த நிலையில தான் India கூட நல்ல உறவை வைக்கிறதை தவிர வங்கதேசத்துக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு முகமது யூனிஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகரான முகமது யூனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி ஊடகத்துக்கு வந்து பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட India வங்கதேசம் இடையே மோசமாயிட்டு வரும் உறவு பற்றிய கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு தான் முகமது யூனிஸ் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது இன்னும் நல்ல வடிவில் தான் இருக்கு. இதுல வந்து எந்த சீரழிவும் ஏற்படலை. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான அடிப்படை உறவுல எந்த பிரச்சனையும் இல்லை. India வங்கதேசம் இடையே வரலாற்று ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உறவு அப்படிங்கிறது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. இதனால இரண்டு நாடுகளும் இணக்கமாக செல்வதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது மிகவும் சிறந்த முறையில் இருக்கு. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு எப்போதும் மிக சிறந்த வகையில் அமைஞ்சிருக்கு. இது வந்து வருங்காலத்திலையும் வந்து தொடரும். இரண்டு நாடுகளும் நெருக்கமாக இருக்கிறதுனால யாரும் யாரையும் தனிமைப்படுத்த முடியாது. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே சில விஷயங்கள்ல மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த மோதல்களுக்கெல்லாம் தவறான பிரச்சாரங்கள் தான் காரணம். இதன் விளைவாக எங்களுக்கு இடையே ஒரு தவறான புரிதல் வந்து எழுந்திருக்கு. அந்த தவறான புரிதலை நாங்கள் சமாளிக்கவும் அதிலிருந்து மீண்டு வரவும் முயற்சி செஞ்சுட்டு வர்றோம் அப்படின்னு முகமது யூனிஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் தாய்லாந்துடைய பாங்காங்கில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மூணாம் தேதி பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு வந்து நடைபெற இருக்கு. இந்த மாநாட்டின் போது தான் பிரதமர் Modi அவர்களை முகமது யூனிஸ் அவர்கள் வந்து சந்திச்சு பேச இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்காங்க. இதுல இரண்டு பேரும் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கிடையில தான் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸுடைய இந்த திடீர் மனமாற்றத்தின் பின்னணியில மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் கொடுத்த வார்னிங் இருப்பதாகவே சொல்லப்படுது. அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஜெய்சங்கர் அவர்கள் மஸ்கட்ல வச்சு வங்கதேச இடைக்கால அரசுடைய வெளியுறவுத்துறை விவகாரத்துடைய ஆலோசகரான தௌஹீத் ஹுசேனை வந்து சந்திச்சு பேசினாரு. அப்போது தினமும் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசை சேர்ந்தவங்க India மீது குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. அங்கே நடக்கும் எல்லா விஷயத்துக்கும் India மேல பழிய போடுறாங்க. இதை பார்த்தா மிகவும் அபத்தமானதாக இருக்கு. ஒரு பக்கம் நான் India கூட நல்ல உறவை விரும்புகிறோம் அப்படின்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் அதாவது காலையில எந்திரிச்சு பார்த்தோம்னா அனைத்துக்கும் India தான் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. இது மிகவும் தவறானது. வங்கதேசம் வந்து உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கணும். India கூட நல்ல உறவு வேண்டுமா? வாருங்கள் தொடரலாம். இந்தியாவை எதிர்க்க வேண்டுமா? தாராளமாக எதிர்த்து நில்லுங்கள். உங்களை எப்படி டீல் செய்யணுமோ அப்படி செய்வோம் அப்படின்னு அதை India வந்து பார்த்துக்கொள்ளும் அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சிருந்தாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் முகமது யூனிஸுடைய டோன் அப்படிங்கிறது முற்றிலுமாக மாறியிருக்கு. இதன் மூலம் இந்தியாவை எதிர்த்து முஷ்டியை முறுக்கிய முகமது யூனிஸ் மொத்தமாக சரணடைஞ்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த பேட்டியில வந்து வங்கதேசத்தில் நடக்கும் மோதல் அதன் பின்னணி பற்றிய கேள்விகளுக்கு முகமது யூனிஸ் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறாரு. இது பத்தி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வங்கதேசத்துல அமைதியை சீர்குலைக்கும் வகையில செயல்பட்ட சக்தி வந்து நாட்டை விட்டு வெளியேறி இருக்கு. அதாவது அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷேக் ஹசீனா அவர்களை சொல்றாரு. மேலும் அதன் தலைவர்களும் நாட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க. நாட்டில் நிலவும் பிரச்சனையை சரியாக கூடாது அப்படின்னு அவங்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இது நம்முடைய நாட்டுக்கு வந்து அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. வங்கதேசத்துல குற்றங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கப்படும். முன்பு இருந்தது போலதான் இப்போதும் இருக்கிறது அப்படின்னு முகமது யூனிஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்குள்ள செல்லும் பொருட்கள் அனைத்துக்கும் இருபத்தஞ்சு சதவிகித வரியை வந்து விதிச்சிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இது நேற்றைய தினத்திலிருந்து ஆரம்பமாகி உள்ள நிலையில தான் அதே வேளையில China விலிருந்து அமெரிக்காவுக்குள்ள வரும் பொருட்களுக்கு இருபத்தஞ்சு சதவீத வரியை விதிக்க ட்ரம்ப் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறாரு. இதனால சீனா வந்து கடும் சீற்றத்தில் வந்து இருக்கு.
இதே வேளையில இது வந்து ஒரு வணிக போராக மட்டும் மாறல, மாறாக உலக போராக வெடிக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் சொல்ல போனோம்னா உலக வர்த்தகத்தை இது மிகவும் பாதிக்கக்கூடும் அப்படின்னு வல்லுநர்கள் வந்து கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. நேற்றைய தினம் பேசிய சீன நாட்டு அதிபரான ஜி ஜின்பிங் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, அமெரிக்கா விதிச்சிருக்கும் புது வரி தொடர்பாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, வணிக போராக இருந்தாலும் சரி, மூணாம் உலக போராக இருந்தாலும் சரி, எதுக்குமே சீனா வந்து தயாராக தான் இருக்கு அப்படின்னும், சீனாவை வந்து குறைத்து மதிப்பிட முடியாது அப்படின்னு அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அவர் இப்படி கடுமையாக பேசினது உலகே வந்து உலுக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் அமெரிக்கா இதை சற்றும் எதிர்பார்த்து கூட இருக்காது. ட்ரம்ப் அவர்கள் யோசிக்காத இடத்துல ஆப்பு வச்சிருக்காங்க சீனா அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சீனா மேல அமெரிக்கா மேற்கொண்டிருக்கும் வர்த்தக போருக்கு சீனா வந்து பதிலடி கொடுக்க தொடங்கியிருக்காங்க. மற்ற நாடுகளைப் போல அமெரிக்காவை சமாளிக்க வரியை குறைக்காம சீனா வந்து பதிலடி ஆக்ஷன்களை எடுக்க தொடங்கியிருக்கு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு எதிராக சர்வதேச வர்த்தக மையத்துல சீனா வந்து வழக்கு ஒன்று தொடுத்திருக்காங்க. அமெரிக்காவுடைய நடவடிக்கைகள் உலக வர்த்தக போரை உருவாக்கும் அபாயத்தை ஏற்படுத்தி இருப்பதாக சீனா வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா நேற்றைய தினம் வர்த்தக போர் அறிவித்த நிலையில தான் அமெரிக்காவுடைய முடிவுக்கு பதிலடியாக சீனா வந்து பதில் வரியை விதிச்சிருக்கு. அதன்படி தான் இன்னைக்கு ட்ரம்ப்புக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க சீனா. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கோழி, கோதுமை, சோளம் மற்றும் பருத்திக்கு கூடுதல் பதினஞ்சு சதவீத வரி விதிக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. வர்த்தக போரை அதிகாரப்பூர்வமாக ட்ரம்ப் அவர்கள் தொடங்கியிருக்கிறாரு. அதன்படி மெக்சிகோ மற்றும் கனடா மேல இருபத்தஞ்சு சதவீத வரிகளையும் சீனா மேல பத்து சதவீத வரிகளையும் அவர் விதிச்சு உத்தரவிட்டிருக்கிறாரு. சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகியவை அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில முதலிடம் வகிக்குது. சீனா வந்து அதிகபட்சமாக முப்பது புள்ளி ரெண்டு சதவீதமும், மெக்சிகோ பத்தொன்பது சதவீதமும், கனடா பதினாலு சதவீதம் வரி பற்றாக்குறையில பங்கு வகிக்கிறாங்க. அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த வர்த்தக பற்றாக்குறையில India வந்து மூணு புள்ளி ரெண்டு சதவீதத்தை மட்டும்தான் பெற்றிருக்காங்க. அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில ஒன்பதாவது இடத்துல தான் India இருக்காங்க. இதனால அமெரிக்கா கூடுதல் வரி விதிச்சாங்க இல்லையா, இந்த நாடுகளுடைய முதல் லிஸ்ட்ல India இல்லை. நேற்றிரவு ட்ரம்ப் அவர்கள் போட்ட கையெழுத்திலிருந்து இந்த புதிய வர்த்தக போர் வந்து தொடங்கியிருக்கு. இனி கனடா, சீனா, மெக்சிகோ ஆகிய நாடுகள் இந்த வர்த்தக போருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பதில் வரிகளை விதிக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்கு. இந்த நிலையில தான் நிலைமை எவ்வளவு கசப்பானாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் சண்டை வேணா செய்வோம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு சீனா வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சீனாவுக்கு எதிராக வர்த்தக போரை தொடங்கி இருக்கிறாரு. இதனை அடுத்து கடைசி வரைக்கும் நாங்கள் அமெரிக்கா கூட போரிடுறதுக்கு நாங்கள் தயார், வர்த்தக போரை நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த வர்த்தக போர் அல்லது வரி போர் அல்லது எந்த விதமான போராக இருந்தாலும் சரி, அந்த போரை நாங்கள் எதிர்கொள்ள தயார். நாங்கள் போரை கடைசி வரை மேற்கொள்ள தயாராக இருக்கிறோம். நிலைமை எவ்வளவு கசப்பானாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் நாங்கள் சண்டை செய்வோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்களுக்கு சீனாவுடைய வெளியுறவுத்துறை வந்து வெளிப்படையாகவே எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அவ்வளவுதான் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு.
ஏற்கனவே அமெரிக்க நிலக்கரி மற்றும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு ஏற்றுமதி மீது பதினஞ்சு சதவீத வரியை சீனா வந்து விதிச்சிருக்காங்க. அதன் எண்ணெய் மற்றும் விவசாய உபகரணங்கள் மேல பத்து சதவீத வரியை சீனா விதிச்சிருக்கு. இதனால அமெரிக்காவிலிருந்து நிலக்கரி மற்றும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு, எண்ணெய் மற்றும் விவசாய உபகரணங்கள் ஏற்றுமதி செய்யப்படுவது குறையலாம். இதனால அமெரிக்காவுக்கு வந்து கடுமையான இழப்பு ஏற்படும் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. ட்ரம்ப் அவர்களுடைய செயல்னால அமெரிக்கா வந்து மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டியிருக்கு. கிட்டத்தட்ட சர்வதேச அளவுல வர்த்தக போர் மூன்று இருக்கு. பனிப்போருக்கு பின்பாக மிக மோசமான வர்த்தக போர் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உலக அளவுல மார்க்கெட்ல இதனால பெரிய அளவுல சரிவுகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. ஒரு பக்கம் India மேலேயும் வரியை விதிப்பேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு. இன்னும் அவர் வந்து அதிகாரப்பூர்வமாக, அதாவது சீனா, மெக்சிகோ, கனடா மேல போட்ட மாதிரி எந்த ஒரு பர்சன்டேஜ் வரியை இன்னும் வந்து அவர் அறிவிக்கல. இருந்தாலும் அது விரைவில் நடக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுது. ஒரு சில நியூஸ்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து வரியை விதிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம். எது எப்படி இருந்தாலும் விரைவில் வந்து ட்ரம்ப் அவர்களுடைய ஆட்டத்துக்கு எல்லா நாடுகளும் சேர்ந்து முற்றுப்புள்ளி வைப்பாங்களா, அல்லது அவர் எடுக்கும் நடவடிக்கை சரிதான் அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகள் அமெரிக்காவை எதிர்க்கிறதுக்கு பயந்துகிட்டோ அல்லது அமெரிக்காவை எதிர்த்து நமக்கு ஏன் பிரச்சனை அப்படின்னு அடங்கி போறாங்களா அப்படிங்கிறத நம்ம வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து நம்முடைய வீடியோவை பாருங்க, நம்முடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இனிமே நம்முடைய சேனல்ல தொடர்ந்து வீடியோ போட நான் முயற்சி செய்கிறேன். கண்டிப்பா நம்ம முந்தி போட்ட மாதிரி டெய்லி ஒரு வீடியோ வந்துடும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு நமக்கு தேவை அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.